குவைத்தில் குடும்ப விசா பெற விதிக்கப்பட்டுள்ள குறைந்தபட்ச சம்பள வரவு 800 தினார்கள் மற்றும் பல்கலைக்கழக பட்டம் போன்ற விதிமுறைகளில் இருந்து 14 பிரிவினர்களுக்கு விலக்களிக்கப்பட்டு குவைத்தின் துணை பிரதமரும் உள்துறை அமைச்சர் மற்றும் பாதுகாப்புத் துறையின் செயல் அமைச்சருமான ஷேக் பஹாத் அல் யூசப் அவர்களின் வழிகாட்டுதலுக்கு இணங்க உள்துறை அமைச்சகத்தின் குடியிருப்பு விவகாரங்களுக்கான பொது நிர்வாகத்துறையானது இரு தினங்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட உத்தரவின்படி குடும்ப விசாக்களுக்கான புதிய விண்ணப்பங்கள் நேற்று முதல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நாட்டின் 6 கவர்னேட்டுகளில் உள்ள குடியிருப்பு விவகாரத்துறையானது புதிய குடும்ப விசா வழங்க தேவையான நடைமுறைகளை முடித்த முதல் நாளிலே 1800 விண்ணப்பங்களை ஆய்வு செய்து இவற்றில் 1165 விண்ணப்பங்கள் நிர்ணயிக்கப்பட்ட புதிய நிபந்தனைகளை பூர்த்தி செய்யவில்லை என்றும் மேலும் தேவையான நடைமுறைகளை முடிக்க விண்ணப்பதாரர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. குவைத்தில் கடந்த ஆண்டுகளாக குடும்ப விசா வழங்காமல் இருந்த நிலையில் தற்போது குடும்ப விசா விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதால் இந்தியர்கள் பலரும் மகிழ்ச்சியடைந்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.